இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடமுழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறை ஒழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதியாய் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணி திங்கள் இருபதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை நான்கு வெள்ளிக்கிழமை.
ஒன்பதாம் வளர்பிறை மாலை ஆறரை மணி வரை சித்திரை விண்மீன் இரவு ஏழு மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஐம்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். புகழ் புரிந்த இல்லினோர்க்கு இல்லை இகழ்வார் முன் எருபோல் பீருநடை. ஆனித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. உரித்தலை சுரையொடு குண்டிகை பிடித்து குச்சி பறித்தலும் போர்த்தலும் பயனிலை பாவிகால் மறித்தலை மடப்பிடி வளரிளங்கொழுங்கொடி கரித்தெழு கானப்பேர் கைதொழல் கருமமே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மடலாழித்தாமரை ஆயிரத்தில் ஒன்று மலர்க்கண் இடந்து இடதலுமே மலிவான் கோல சுடராழி நெடுமாலுக்கருள் செய்தானை தும்பியுரி பொத்தானை தோழன் விட்ட அடலாழித் தேருடைய இலங்கை கோனை அருவரை கீழடர்த்தானை அருளார் கருணைக் கடலானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. இசைஞானியார் பெருமிழலை குறும்பநாயனார் வள்ளலார் சேவுகானந்த சாமிகள் அப்பைய தீட்சர் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கடவூர் திருவெண்காடு திருவேடகம் திருநீலக்குடி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஓவிய வடிவ சித்திரை விண்மீன் ஐந்தாம் திருமுறை. தறிக்கி வெற்பது தங்கிய விங்குதோள் அரக்கனார் உடலங்கோர் விரலினால் நெறித்தே நீலக்குடியரன் பின்னையும் இரக்கமாய் அருள் செய்தனன் என்பரே.